டைட்டிலை பார்த்தோன்னே தெரிஞ்சிருப்பீங்க நான் எதை பற்றி பேச போகிறேன்னு. நம்ம வந்து சைபர் கிரைம் மோசடிகள் அது எப்படி நடக்குது, எப்படி தடுக்கலான்றதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம பேச போகிறது KYC மோசடி. ஆன்லைனில் கடந்த 2 வருடங்களாக அதிகபட்சமாக நடந்த மோசடிகளில் இந்த KYC மோசடி தான். என்ன நடந்தது, ஒரு உண்மை சம்பவம், எப்படி நடக்குது, என்ன பண்ணலாம், அதற்கு தீர்வு பார்க்கலாங்களா? பார்த்திபன் ஒரு அண்ணா கோயம்பேட்டில் பூக்கடை வச்சுருக்காங்க. தள்ளு வண்டியில் பூ விற்க ஆரம்பித்து சைக்கிளில் வந்து அடுத்தது வண்டி வாங்கி இன்றைக்கி சொந்தமாக ஒரு பூக்கடை வச்சுருக்காங்க. அவருக்கு ஒரு மனைவி, முதல் தலைமுறை பட்டதாரி. அவங்களுக்கு ஒரு 5 வயது மகன். அந்த குழந்தை ஒரு நாள் விளையாடிட்டு இருக்கும்போது மயக்கம் போட்டு விழுறாங்க. போய் ஹாஸ்பிட்டலில் செக்அப் பண்ணால் அவருக்கு ஒரு இதய நோய் இருக்குது. இதயத்தின் மேலடுக்கில் இருக்கிற ஒரு துளையை சரி பண்ணாதான், சர்ஜரி பண்ணி சரி பண்ணாதான் காப்பாற்ற முடியும். அதற்கு 7 லட்ச ரூபாய் செலவாகும்னு சொல்லியிருக்காங்க. பார்த்திபன்னா அங்கே இங்கேன்னு கடன் வாங்கி தான் வைத்திருந்த எல்லாத்தையும் குருவி மாதிரி சேர்த்திருந்த எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 5 லட்சம் புரட்டிடுறாங்க. மீதி 2 லட்சத்துக்கு தேடிட்டுருக்காங்க. 1 லட்ச ரூபாய் கொடுத்தோன்னே அந்த சர்ஜரிக்கான சோதனைகள், ட்ரீட்மெண்ட்கான சர்ஜரிக்கான பேசிக் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. அப்போது ஒரு மெசேஜ் வருது, உங்கள் KYC know your customer அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் எதுவுமே நீங்கள் அப்டேட் பண்ணாதனால உங்களுடைய வங்கி கணக்கு முடக்கப்படுதுன்னு. உடனே அண்ணாக்கு பயங்கர ஷாக் ஆகிடுது. ஒன்றுமே புரியல, எப்படி நான் வந்து கடந்த வருஷமே பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மெசேஜ் பண்ணுறாங்க. உடனே ஒரு கால் வருது. நாங்கள் வந்து பேங்க் கஸ்டமர்லேருந்து பேசுகிறோம், நீங்கள் அனுப்பிச்ச KYC எதுவுமே எங்கள் சிஸ்டமில் அப்டேட் ஆகலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை சார், நாங்கள் அனுப்பிச்சிட்டோங்கிறாரு அண்ணா. உடனே வந்து அவங்க மனைவி ஃபோனை வாங்கி பேசுகிறாங்க. சார், நாங்கள் லாஸ்ட் இயரே அனுப்பிச்சிட்டோம், எங்களுக்கு குழந்தைக்கு நாளைக்கு சர்ஜரி, நாங்கள் இன்னும் வந்து அந்த பணத்தை நம்பி தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பதட்டமே இல்லாமல் எதிர்முனையில் இருந்த அந்த கஸ்டமர் கேர் நம்பர்லேருந்து பேசுகிறோம், உங்களுக்கு வந்து KYC ஃபார்மை நீங்கள் அப்டேட் பண்ணலன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் முடக்கிட தான் செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சார், எங்களுக்கு ஏதாவது பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்து ஆன்லைனில் தான் நேரில் தான் வந்து பண்ணணுங்களா, ஆன்லைன்லேயே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சார் சொல்லுங்கள் பண்ணுறோன்ட்டு சொல்கிறாங்க. அந்த எதிர்முனை பேசிய நபர் உங்கள் ஃபோனில் KYC QS அப்படிங்கிறத ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு சந்தேகம், KYC தெரியுமா தானே, QS அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. உடனே எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் எதிர்முனையிலேருந்து பேசுகிறவங்க கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு இவங்களும் ஆப்பை டவுன்லோட் பண்ணுறாங்க. நீங்கள் முதல்ல ஒரு 5 ரூபாய் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 5 ரூபாய் இவங்க அனுப்புகிறாங்க. உங்கள் 5 ரூபாய் திருப்பி வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கொஞ்ச நேரத்துலேயே அவங்க கிட்ட இருந்த பேங்க்ல இருந்த 5 லட்ச ரூபாய் பணம் வேறு வேறு அக்கௌண்ட்டுக்கு போகுது, எங்கெங்கேயோ போகுது. இவங்க 2 பேரும் பதறிட்டாங்க. ஐயோ என்ன நடக்குது, என் குழந்தைக்கு நாளைக்கு சர்ஜரி, நான் இப்படி ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணால் அந்த நம்பர் எடுக்கவே இல்லை. இது ஒரு KYC மோசடி. ஏமாற்றப்பட்டு விட்டார்கள் அவர்கள். இது எப்படி நடக்குது? கடந்த 2 வருஷமாக இந்த மோசடியில் தான் நிறைய பேர் ஏமாந்துருக்கிறாங்க.
முறையான ஆவணங்கள் சமர்ப்பிக்கலை, உங்களுடைய பேர் சரியில்லை, ஆதார் எண் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு அவசர காரணத்தை குறிப்பிட்டு கீழ்காணும் வாடிக்கையாளர் சேவை மைய எண்ணிற்கு அழைக்கவும் என ஒரு எண்ணுடன் அனைவருக்கும் ஒரு குறுஞ்செய்தி அனுப்புவது இந்த மோசடியில் முதல் கட்டம். முதல்ல வந்து ஒரு குறுஞ்செய்தி உங்களுக்கு வரும். இதை பார்த்து நம்ம பதறி அழைப்போம் இல்லைங்களா? அப்போ மொபைல் ப்ளே ஸ்டோர்லேருந்து KYC QS, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, QS என டைப் செய்தால் வரும் செயலியை தரவிறக்கம் செய்ய சொல்கிறது இரண்டாம் கட்டம். ரிமோட் சப்போர்ட் என அழைக்கப்படும் தொலை ஆதரவு செயலிகள் கொண்டே கோவிட் காலத்தில் உங்களுக்கு வந்து தொற்று காலத்தில் ஐடி துறை தப்பி பிழைச்சது. இன்னொருத்தரோட கணினி அல்லது மொபைலை எங்கோ வேறொரு இடத்துல இருந்து கட்டுப்படுத்த இந்த இது உதவுங்க. நமது கணினியில் ஏதேனும் சிக்கல் என்றால் நம் நிறுவனத்தின் ஐடி உதவியாளரை அழைத்து இந்த செயலியின் மூலம் தனது கணினியை அவர்கள் கட்டுப்பாட்டில் கொடுத்துவிட்டு நாம் அமைதியாக இருக்கலாம். இது ஹஸ்பண்டுடைய கம்பெனியில் இருக்காங்க, அவங்க ஐடி கம்பெனிங்கிறதுனால அவங்களுடைய லேப்டாப்பில் ஏதாவது ப்ராப்ளம்னா அங்கே கொடுத்துருவாங்க, சர்வீஸில் கொடுத்துருவாங்க, அவங்க சரி பண்ணி கொடுத்துருவாங்க. மெய்நிகர் வாயிலாகவே அவங்க வந்து அந்த சிக்கலை சரி செஞ்சு கொடுத்துருவாங்க. சுருங்க சொன்னால் நம் கணினி அல்லது மொபைலை இன்னொருவருக்கு பயன்படுத்துவதற்காக தருவோமே, அதே தான். நல்லா கவனிக்கணும். இந்த மோசடியில் KYC QS என டைப் செய்ததும் வரும் செயலியானது டீம் வியூவர் குயிக் சப்போர்ட் என்பதாகும். இதை உங்கள் மொபைலில் அல்லது கணினியில் என எதில் நிறுவினாலும் அதில் நிகழும் அனைத்தையும் இன்னொரு மொபைல் அல்லது கணினியில் அப்படியே பார்க்க முடியுங்க. தேவையெனில் அந்த மொபைல் அல்லது கணினியிலிருந்து உங்கள் மொபைல் கணினியை இயக்கக்கூட முடியும். டீம் வியூவர் குயிக் சப்போர்ட் இதை மொபைலில் நிறுவியதும் கூகுள் பே, ஃபோன்பே போன்ற செயலிகள் மூலம் 5 ரூபாய் அல்லது 10 ரூபாய் சோதனைக்காக அனுப்ப சொல்வார்கள். இது எதற்காக என்றால் உங்களது பயனர் கணக்கு, பாஸ்வேர்ட், ரகசிய எண், OTP போன்ற அனைத்தையும் ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் செஞ்சுப்பாங்கங்க. எல்லா டீட்டெயில்ஸும் அவங்ககிட்ட. பிறகு உங்கள் வங்கி கணக்கில் நுழைந்து தங்கள் வங்கி எண்ணை உங்கள் கணக்குடன் இணைத்துக் கொள்வார்கள். அப்போதான் நடக்கும் மோசடி பரிவர்த்தனை. வெற்றிகரமாக முடிச்சுட்டு எஸ்கேப் ஆயிடுவாங்க. நமது மொபைலில் கணினி அவர்களது கட்டுப்பாட்டில் இருப்பதால் நமக்கு வரும் பணவர்த்தனை மற்றும் மீதி தொகை பற்றி குறுஞ்செய்திகளை கூட அவர்களால் அழிக்க முடியும். இப்போ சொல்கிறதாங்க முக்கியம். மொபைல் வழியாக ஒருவரை அழைத்து KYC விவரங்களை அப்டேட் செய்ய சொல்லி எந்த வங்கியும் செய்திகள் அனுப்புவதில்லை. அது உங்களுக்கே தெரியும் இல்லையா? KYC details அனுப்புறேன்னு சொல்லிட்டு எதுவுமே SMS பண்ணாது எந்த வங்கியும். ஆகவே இன்று மாலைக்குள் உங்கள் கணக்கு முடக்கம் செய்யப்படும் என்று என கெடுவுடன் வரும் எந்தவித மெசேஜையும் துணிந்து நிராகரிங்கள். அப்படி வந்தாலே டெலீட் பண்ணிடுங்க. எனக்கே நிறைய மெசேஜ் வரும், உங்களுக்கு வந்து 10 லட்சம் விழுந்திருக்கு அப்படின்ட்டு. ஃபஸ்ட் டைம் அந்த மெசேஜ் பார்க்கும்போது சிரிப்பாக இருந்துச்சு. எனக்கு 10 லட்சம் விழுந்திருக்கா, அப்பா சரி இந்த 10 லட்சம் வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்காமல் உடனே டெலீட் பண்ணிடுவேன். ஸோ எல்லாரையும் எல்லாரும் ஏமாத்துறவங்க, எல்லாரையும் தாங்க ஏமாற்றுவாங்க. நம்ம கவனமாக இருக்கணும். பயனருக்கான கால அவகாசம் என்பது அவரது உரிமை. ஆகவே பதற்றமின்றி பொறுமை காத்திருங்கள். எந்த ஒரு வங்கியுமே KYC details அனுப்பலை, நாங்கள் இது பண்ணிடுவோம் அப்படின்னு மெசேஜ் அனுப்பாதுங்க. அப்படியே சொன்னாலும் முடக்கிடுவோம் அப்படின்னு சொல்லாது. KYC details update பண்ணுங்கன்னு சொல்லும் வங்கி, ஆனால் முடக்கிடுவோம்னு சொல்லாது. அதை தான் நம்ம நோட் பண்ணணும், சரிங்களா? அப்புறம் டைம் கொடுக்கும், நீங்கள் வந்து இத்தனை டேட்குள்ளே பண்ணணும், இந்த வருஷத்துக்குள்ளே பண்ணணும் அப்படின்னு டைம் கொடுக்கும். அதனால் பதட்டப்படையாதீங்க. உங்களோட உரிமை நீங்கள் போய் பேங்க்கில் டைரெக்டாக கேட்கலாம். மோசடியாளர் KYC QS என்று தானே டைப் செய்ய சொன்னார். அது எப்படி குயிக் சப்போர்ட் செயலிக்கு என்னை இட்டு சென்றது? அதாவது KYC QS தானே சப்போர்ட் பண்ண சொன்னார், அது எப்படி என்னை வந்து அந்த குயிக் சப்போர்ட், அந்த டீம் வியூவர் குயிக் சப்போர்ட்டுக்கு என்னை அனுப்பிச்சிட்டு போச்சு அப்படிங்கிற டவுட் வரும் இல்லைங்களா? ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோர் செயலிகள் சந்தையை பொறுத்தவரை எதை டைப் செய்தாலும் அதில் இல்லாத வார்த்தைகளை விடுத்து அதில் பொருந்தி போவது ஓர் எழுத்தென்றாலும் அதற்கான முடிவை அழைத்து வந்து காட்டும். இதெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அது உங்களுக்கு தெரியும். KYC என்ற வார்த்தையில் எந்த செயலியுமே இல்லைங்க. இல்லாத காரணத்தால் அதன் அடுத்த QS என்பதை வைத்து குயிக் சப்போர்ட்டுக்கு அதன் அல்காரிதம் நம்ம இட்டு செல்கிறது. QSங்கிறத போட்டோன்னே குயிக் சப்போர்ட்டுக்கு நம்மளை கூப்பிட்டு போயிடும். அப்படி தான் டிசைன் பண்ணியிருப்பாங்க. அல்காரிதம்னுவாங்க, யூடியூப் அல்காரிதம் அப்படிலாம் சொல்லுவாங்க. இட்டு செல்கிறது. இதையெல்லாம் நன்கு அறிந்து கொண்டே மோசடியாளர்கள் இதை செயல்படுத்துகிறார்கள். டீம் வியூவர் குயிக் சப்போர்ட் போல பல்வேறு தொலை ஆதரவு செயலிகள் சந்தையில் இருக்கின்றன. ஆகவே ஏதாவது ஒரு செயலியின் பெயரை சொல்லி உங்கள் மொபைலில் இதை பதிவிறக்கம் செய்யுங்கள் சார், மேடம், ஏதாவது ஒரு இது ஃபோன் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் மொபைலில் யார் என்ன சொன்னாலும் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள், அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள் சொன்னால் நன்றி வணக்கம் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுருங்க, துணிந்து வச்சுருங்க. தயவு செய்து கட் பண்ணிடுங்க. இதற்கு மேலும் உங்களுக்கு ஒரு சந்தேகம் பயம் இருந்தால் மெசேஜுக்கு உள்ள எண்ணுக்கு அழைக்காதீங்க. கஸ்டமர் கேருக்கு, அந்த பேங்க்குக்குன்னு ஒரு கஸ்டமர் கேர் இருக்கும்ல, அதை நீங்கள் போய் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், அந்த எக்ஸாம்பிளுக்காக இந்த பேங்க் சொல்கிறேன், திருப்பூர் பேங்க்குன்னு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது கற்பனைக்கு தான். திருப்பூர் பேங்க்குன்னு ஒரு கஸ்டமர் ஐடி இருக்கும், ஐ மீன் கஸ்டமர் நம்பர் இருக்கும். அதுக்குள்ளே போய் ஃபோன் பண்ணி கேளுங்க. உங்கள் பாஸ்புக்லேயே இருக்கும் கஸ்டமர் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் அப்படின்னு நினைக்கிறேங்க, தெரியல. அதனால் இதற்கு மேலே உங்களுக்கு இன்னும் சந்தேகமோ பயமோ இருந்தால் மெசேஜில் உள்ள எண்ணுக்கு அழைக்காதீங்க. தயவுசெய்து மெசேஜில் இருக்கிற எண்ணுக்கு லிங்க்குக்கு எப்பயுமே பண்ணாதீங்க. உங்கள் வங்கியின் உண்மையான வாடிக்கையாளர் சேவை மையத்திற்கு அழைத்து விசாரியுங்கள். மீண்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வங்கியில் இருப்பவர் கேட்டால் கூட உங்களுடைய பாஸ்வேர்டு, அதாவது கடவுச்சொல், பின் நம்பர் என்ற தனிப்பட்ட எதையுமே கொடுக்காதீங்க. சொல்ல தேவையே இல்லைங்க. யாரும் ஃபோன் பண்ணி கேட்க மாட்டாங்க பேங்க்ல இருந்து, சரிங்களா? ஸோ KYC நீங்களாம் ஏற்கனவே அப்டேட் பண்ணியிருப்பீங்க, பண்ணாதவங்க பேங்க்கில் போய் அப்டேட் பண்ணுங்கள். இந்த மோசடி தான் இப்போது நிறையா நடக்குது கடந்த 2 வருஷத்தில். தயவுசெய்துங்க, நம்ம சிட்டுக்குருவி மாதிரி ஓடி ஆடி வைத்த கட்டி சேர்த்த பணம் அலர்ட்டாக இருப்போங்க. நன்றி. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.